Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம வெண்ணிலாவும் விஜய் இருந்தாங்க கான்வர்சேஷன் ஸ்டார்டிங்கில். என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் மீட் பண்ணி பேசியிருக்காரு. இல்லை, எனக்கு அப்பா அம்மா ஞாபகம் வந்துச்சு, மாமா வந்துட்டாரா, ஃபோன் பண்ணிங்களான்னு. மாமா வந்துட்டாரு, தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு. சரி, நான் இங்கே இருக்கிற ஐடியாவில் இருக்கிறேன் அப்படின்னு. ஏன் வெண்ணிலா மாமா கூட போகலையா, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு ஊருக்கு கூட்டு போகிற மாதிரி அப்படின்னு. இல்லை, எனக்கு அப்பா அம்மா ஞாபகம் இருக்குது, இங்கே இருக்கலாம் அப்படின்னு. ஓகே வெண்ணிலா, உனக்கு இருக்கிற மாதிரி தான் இரு அப்படின்னு. உனக்கு பயம் இல்லையா வெண்ணிலா, பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து விஜயை கேட்குறாங்க. விஜய் சொல்கிறார், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவங்க கான்வர்சேஷன் தான். ஸோ நீ தூங்கலையா விஜய் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு காவேரி கிட்ட பேசாமல் எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. அவங்க இல்லை, அவங்க பகல் நைட்டும் முழிச்சிருந்தாங்க அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய நிவின் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ யமுனா வந்து வெயிட் பண்ணி, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க போல், பயங்கரமாக சாகசம்லாம் பண்ணியிருக்கிறீங்க, புரிஞ்சிக்க முடியலையே, இது வேறு மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக, நீ ஒன்று ரெடியாக இரு, வீட்டுக்கு விட்டு வெளியே போகிறதுக்கு எங்கேனா போ, அம்மா வீட்டுக்கு போ, இல்லை எங்கேனா போ அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆஷான்னு சொல்லிடுறாரு. அதோட அவங்க போய்ட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய காவேரி குமரன்கிட்ட வந்து பசுபதி ஜெயிலில் போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் நான் போயிட்டு கொடைக்கானலில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. என்னை தனியாக அனுப்பிச்சி விடுமா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் வந்து அனுப்ப முடியாது, உன்னை அனுப்பிச்சிட்டு எப்படி இருக்கிறதுன்னு, இல்லை நான் ஃப்ரீ ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குமரனும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஓகே டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பசுபதியை வந்து ஜெயிலில் மீட் பண்ணுறாங்க. என்ன பசு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டைலாக்காக நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அள்ளி கொட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீனோட வந்து இன்றைக்கி எபிசோடு வந்து முடியுது. பட் பசுபதி வந்து அடங்க மாட்டாரு, நான் வெளியே வந்துடுவேன்றாரு. குமரனும் சொல்கிறாரு, என்ன உன்னை உள்ளே உட்கார வச்சு வெளியே வந்தாலும் திரும்ப வெளில போடுவோம் அப்படின்னு. அடுத்த பிளான் உன்னை ஒரேடியாக ஃபினிஷ் பண்ணுறது தான் அப்படின்னு வந்து குமரன் சொல்லுவார். என்ன டைலரு நீ அடங்க மாட்ட போல் அப்படின்னு வந்து அவருடைய டைலாக் தான் போயிட்டுருக்கேன். ஸோ இந்த லாஸ்ட்டு சீனோட வந்து இன்றைக்கான எபிசோடு முடியுதுங்க. சரிங்களா? ஸோ கதைக்களம் இந்த மாதிரி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. பார்ப்போங்க, வெயிட் பண்ணி அடுத்து என்ன நடக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.